ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். அதில் வந்து குருவுடைய முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக எல்லா சாஸ்திரங்களையும் உண்டு, இதில் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஜீவராசிகளில் மனித இனத்தில் பிறந்திருக்கிறதுங்கிறது ஒரு மேம்பட்ட நிலை. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிறோம். இப்படி பிறந்துட்டு இன்னும் மேம்படணும், தெய்வீகத்தன்மை பெறணும் அப்படிங்கிறதுக்காக மனித வர்க்கத்துக்காக விசேஷ நியமங்கள் தரப்பட்டிருக்கு. சாஸ்திரங்கள் தான் அதுக்கு பிரமாணம். மிருக வாழ்க்கையில் வந்து இவ்வளவு விதிமுறைகள் இருக்காது. அதுகளுக்கெல்லாம் குடும்பம் எங்கனாலும் தெருவில் எப்படியோ அதுக்கு நடந்துடும். சில சமயங்களில் நடு வீதியில் கூட அதுகள்லாம் இருக்கும். இது மாதிரி மனுஷன் நடந்துக்கிட்டால் அரசு வந்து சட்ட விரோதம் அப்படின்னு அவனை தண்டிக்க முற்படுது. ஆனால் மிருகங்களை அரசு தண்டிக்காது. அப்போ மனித வர்க்கத்துக்கு தான் சட்டத்திட்டங்கள், மிருகங்கள் கிடையாது அப்படிங்கிறது தெரியுது. இதே போல் மது, மாமிசம், தகாத உறவு இதுகள்லாம் குற்றங்களாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மனுஷனால் இதுகளை விட முடியாத பட்சத்தில் அது அடிமையாயிட்டான்னு வச்சுக்கலாம். அவனை கட்டுப்படுத்த மது ஏற்றுக்கிறதுல, மாமிசம் சாப்பிட்றதுல, குலதெய்வ வழிபாட்டை உள்ள இணைச்சிட்டு, அப்புறம் தகாத உறவு விஷயத்தில் திருமண கொள்கையை வச்சு அடங்காத மனித மனதை அடக்கிறதுக்கு சாஸ்திரங்கள் சட்டத்திட்டங்களை கொடுத்துருக்கு. ஆனால் மனுஷனுக்கு மனம் வந்து எப்படி தண்ணீர் பள்ளத்தை நோக்கி ஓடுமோ, மனசும் வீழ்ச்சியை நோக்கி தான் ஓடும். இந்த பலவீனத்தை இப்போ ஒவ்வொரு நாடும் கடைப்பிடிக்குது. இந்த பலவீனத்தை பண் வச்சு மனுஷங்க கிட்ட எப்படி பணம் பண்ணுறது, அவங்க அரசியல்வாதிகள் சுகமாக வாழலாம், அவங்க ஆடம்பரத்துக்கு வழி எதுன்னு பார்த்தா மனிதர்களுடைய பொதுமக்களுடைய பலவீனங்கள் எது? மது, மாமிசம், தகாத உறவு, இதுகள்லாம். அப்போ மக்களுடைய பலவீனத்தை வளர்க்கணும், அவங்கள முட்டாளாவே வச்சிருக்கணும். இப்படி தான் எல்லா நாடும் முன்னேற்றங்கிற பேரில் வீழ்ச்சி பாதையில் போகுது. தொலைநோக்கு சிந்தனை உள்ளவங்க இதை புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு அரசுமே வந்து இனம், ஜாதி, மதம், பாஷை இந்த ரீதியில் மக்களை பிளவுபடுத்திட்டா அதுகளுக்கெல்லாம் நாங்கள் தலைவனாக இருக்கலாம்னு நினைக்குது.
அப்போது பல நாடுகள் வந்து தங்களை வந்து முன்னேற்ற பாதையில் இருக்கிறதா காட்டுதே, அது பூரா தப்பான முறையில் மனித பலவீனத்தை பயன்படுத்துறது தான். இந்திரிய மோகத்தால் போகத்தால் தங்களுடைய பொறுப்பு என்னன்னு உணராத தலைவர்கள் தங்களுடைய ஆடம்பர வாழ்வுக்காக பணம் பண்ண எந்த கீழ்த்தரமான அளவுக்கும் போக தயாராக இருப்பாங்க. வேதங்களில் மனுஷனுடைய பலவீனத்துக்கான விதி விலக்காக ஒரு விதி விலக்காக தான் பிரவிற்த்தி மார்க்கம் தரப்பட்டுச்சு. அதாவது உலகத்தில் இன்ப அனுமதி தரப்பட்டுச்சு. இது சாமானியமானது, அவ்வளோதான். ஆனால் பாகவதம் உயர்ந்த தர்மத்தை போதிச்சிருக்கு. அதனால அதில் வந்து நிவிற்த்தி மார்க்கத்தை பார்க்கிறோம். இறை நாட்டத்தால் எதையும் பகவத் சேவையில் ஈடுபடுத்தி வாழ்றது தான் நிவிற்த்தி மார்க்கம். ஒரு நாயையோ பன்றியையோ திருமண சடங்குக்கு உட்படுத்துறது முடியவே முடியாது. வெளிநாட்டு பணங்களில் ட்ரஸ்ட் இன் காட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, கடவுளை நாங்கள் நம்புகிறோன்னு. ஆனால் கடவுள் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. பாகவதத்தில் பிரகலாதன் அஞ்சு வயசு பையன் கடவுளை பற்றி தெளிவாக பேசுகிறான். ஏன் கடவுளை நம்பணும், கடவுள் எப்படி இருப்பார், இது எதுவுமே பாரதம் தவிர்த்து வேற எங்கேயும் தெரியாது. சனாதன தர்மத்தில் மட்டும்தான் அது இருக்குது. மனிதனுடைய உள்ளத்துல மட்டும்தான் ஏன், எதற்கு, எதுக்கு அப்படிங்கிற கேள்வி கேட்குற தன்மை இருக்குது. அதனால தான் வியாசர் வந்து வேதாந்த சூத்திரத்தில் அதுன்னு இல்லை, பல வேத சூத்திரங்களை ஆரம்பிக்கிற போது இதனால மனுஷனானவன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்கணும், ஆன்மீக முன்னேற்றத்துக்காக கேட்கணும் அப்படின்னு சொல்றார். நான் என்ன பண்ணணும், நான் யாரு, எதுக்கு பிறந்திருக்கிறேன், இந்த கேள்விகள்லாம் மிருக யோனியில வர வாய்ப்பு இல்லை. ஆனா மனுஷனுக்கும் வரல அப்படின்னா அவன் மனுஷனா பிறந்திருக்கானே ஒழிய மிருக யோனி அந்த தன் தன்மையில தான் இருக்கான், மனித தளத்துக்கு வரல. இப்படிப்பட்ட அறிவை, உயர்ந்த அறிவு, அதாவது தெய்வீக தளத்துக்கு வரணும், அதுக்கு முன்னாடி மனித தளத்துக்கு வரணும், தன்னை உணரணும். இப்படிப்பட்ட அறிவை பெறுறதுக்காக பகவான் மனிதனுக்கு அறிவு புலன்கள்னு கொடுத்தார். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், அதுக்கெல்லாம் அறிவு தரும் கருவி. கண் பார்க்கும் செயலை செய்யும், காது கேட்கும் செயலை செய்யும். ஒரு செயலை செய்யும் க கருவியாக. அதனால இது செயல், இது வந்து அறி அறிவு பெறுறதுக்காக இருக்கிறதுனால அறிவு புலன். செயலை செய்யறதுக்காக அஞ்சு புலன், அதெல்லாம் கருவிகள். செயல் புலன்கள் அஞ்சு இருக்கு. இப்போ கருவிகளுக்கு வந்து ஆசை இருக்காது. பார்க்கிற உந்துதல், கேட்கும் உந்துதல் கண்ணுக்கு காதுக்கெல்லாம் வராது. அந்த உந்துதலை ஏற்படுத்தக்கூடிய சூட்சும உறுப்புக்கு இந்திரியம் அப்படின்னு பேரு. சாந்த குணத்துடைய தளத்துல இருந்து செயல்படுறது மனதுக்கு பிரகாசம் தரும். ரஜோகுணத்துல செயல்படுறது தீவிர ஆசைகளை உண்டு பண்ணும். தமோகுணம் வந்து இருட்டு, மந்தம், அதோடைய வெளிப்பாடு. அதனால சாந்த குணத்துல இருக்கும்போது தான் அந்த மனசுல நான் பற்றிய விசாரம் உண்டாகுது. நான் என்னது, நான் யாரு, ஏன் ஆனந்தமாக இருக்க விரும்பினா துன்பம் வருது? இந்த மாதிரி விசாரங்கள்லாம் வருது. இப்படியா தன்னுணர்வும் இறை நாட்டமும் உண்டாகுது. தன்னுணர்வுக்கு உன் தன்னுணர்வுக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு தான் கண் தெரியறதா அர்த்தம். அது இல்லாத போகிறது கண் இருந்தால் கூட அவன் வந்து குருடனாக சாஸ்திரம் சொல்லுது. வெறும் வெளிப்பார்வை சாமர்த்தியம் அவ்வளோ விசேஷம் கிடையாது, அகப்பார்வை தான் முக்கியம். பகவத்கீதை பக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகாரப்பூர்வமானது. பகவானே தந்த தர்மங்கள் அங்கே இருக்கு, இடைசர்கள் அல்ல, சொந்த கருத்துக்களும் கிடையாது. ஆன்மீக நெறிமுறைகளை பலரும் பேர் புகழுக்காக தந்திரமா தங்களுடைய பைகளை நிரப்புறதுக்கு கடவுள் பேரை சொல்லி சொந்த கருத்துக்களை பயன்படுத்துவாங்க. கிருஷ்ணர் மட்டும்தான் உண்மை, அவருக்கு முன் பௌதிக கருத்துக்கள் சொந்த கருத்துக்கள்லாம் எடுபடாது. ஒருத்தனுக்கு உடல் நலம் இல்லாத போது மருத்துவர்கிட்ட போகிறோம், அவர் சோதிச்சு பார்த்துட்டு மருந்து தாரார். மூணு வேளை சாப்பிடுங்க, காலையில் இது, மதியத்துக்கு இது, ராத்திரிக்கு இதுன்னு வெந்நீரில் சாப்பிட சொல்கிறான்னு வச்சுக்கலாம். அப்படி தான் கடைப்பிடிக்கணும், அப்போ தான் நோய் தீரும். இங்கே எப்படி சொந்த கருத்துக்கு மதிப்பில்லையோ அதே போல் ஆன்மநலம் பெற விரும்புகிறவனுக்கு சொந்த கருத்துக்கள் ஆபத்தானது. இதை பற்றி ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாகூர் ஒரு பக்தருடைய கேள்வியில இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. எதுக்கு உலகத்தில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குற போது, நோய்வாய்ப்பட்டவன் மருத்துவர்கிட்ட போகிறான், மருத்துவர் பேச்சை கேட்கணும், மருந்தையும் சாப்பிடணும். அவன் வந்து நான் எவ்வளோ பணமும் செலவழிக்க தயார், என் இஷ்டத்துக்கு இருப்பேன், மருந்தை மட்டும் கொடுங்க அப்படிங்கிறான். அதனால குணமடைய முடியல, சத்துவ குணத்துக்கு வர முடியல. வேதம் சொல்லுது தத்துவ ஜிக்ஞாசு தத்துவ தரிசினா, உண்மை எதுன்னு அறிய முயற்சி பண்ணு. அதுக்கு எப்படி பணம் வேணும்னா பணக்காரன்ட்ட போகிறோமோ அதே மாதிரி உண்மையை உணரணும்னா உண்மையை உணர்ந்தவன்ட்ட போ. இது சாஸ்திரங்களுடைய அறிவுரை. உள்ளத்துல கனக காமினி காஞ்சனா இந்த ஆசையோட பல பேரும் வெளிப்பார்வைக்கு ஆன்மீக தோற்றத்தோட உள்ள பூரா இந்த ஆசையோட இருப்பாங்க. அவங்கெல்லாம் தத்துவம் பேசுவாங்க, சாஸ்திரம் பேசுவாங்க. இந்த பேச்சில் தொண்டை வறண்டதான் மிச்சம். அதுக்கப்புறம் காஃபி டீ குடிப்பாங்க. நகர சங்கீர்த்தனத்தில் காஃபி பானையோட ஊர்வலம் போகிறவங்களையும் பார்த்துருக்குறோம். அந்த ரெண்டுமே சாராயத்துக்கு நிகர்னு தான் சொல்லப்படுது. அதில் போதை இருக்குது, அதனால தான் அதை ஒரு சம்பிரதாயமாக்கி வச்சுட்டாங்க. ஸ்ரோத்ரியம் பிரம்ம நிஷ்டம். ஆன்மீக வாழ்க்கையில் தபஸ் தான் முக்கியம். உங்களை பட்டினி கிடக்க சொல்லலை, ஆன்மாவுக்கு அனுகூலமானதை ஏற்றுக்கங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்க தத்துவதரிசியான சத்குருவை நாடுங்க. அவர் வந்து இறைவனுடைய நேரடி பிரதிநிதி. கிருஷ்ணர் மறைமுகமானவர், அவருடைய கருத்துக்களும் மறைபொருள். ஆனால் குரு நேரடியானவர். குருவை மறைமுகமாக ஏற்றுக்கிறதுல பயன் கிடையாது, அவர் நேரடியாக தான் இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். குரு தத்துவம் சரீரத்தோட உங்க முன் தோன்றி இறை விஞ்ஞானத்தை போதிக்குது.
இதை பற்றி ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாகூர் வந்து சொல்கிற போது பிரணிபாதேன பரிப்பிரஸ்னேனன்னு ரெண்டு வார்த்தையை கீதையிலிருந்து மேற்கோள் காட்டுறாங்க. அதாவது குருவை அணுகணும், பணிவோட அணுகணும், பிரணிபாதேன ஆன்ம அனுகூலத்துக்காக மட்டும் அணுகணும். உண்மை ஞானத்தை பெற அவரை அணுகிறோம். இந்த சுவாமிக்கு என்ன தெரியும் அப்படின்னு சந்தேகம் வச்சுக்கிட்டு போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போகணும். அவருடைய பாதங்களில் கிடக்கணும். எந்த விதத்திலேயாவது இப்படி இருந்தாச்சுன்னா இதுக்கு பணிவிடைன்னு பேர். பணிஞ்சா விடை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பணிவிடை. குருவுக்கு பணிந்தும் பணிவிடை புரிந்தும் அடக்கத்துடன் கேள்விகள் கேள், உண்மை உணர்ந்த அவர் உனக்கு உண்மையை உணர்த்துவார் அப்படின்னு தான் கிருஷ்ணர் சொல்றார். இதுதான் முறையானது. இப்படி மனுஷருக்கு பலவீனம் உண்டு, ஆனால் அதை விருத்தி பண்ணி உலகம் பூரா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. சாஸ்திரம் பக்கம் வாங்க, குரு பக்கமாக வாங்க, அப்போ உண்மையை புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.